எந்த மலக்குமார்களும் வர முடியாதுன்னு யாரும் என்ன செய்ய முடியாது, சொல்லவே முடியாது. உன்னுடைய உயிரை அந்த இடத்துல எடுக்கணும்னா அந்த இடத்துல என்னால எடுக்க முடியும் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல பேசி காட்டுறான். குல்லு நப்சின் ராயிகத்துல் மௌத். குர்ஆன்ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஒவ்வொரு ஆத்மாவும் மௌத்துடைய சுவையை சுவைத்தே தீரும். எப்படி உணவினுடைய சுவையை மனிதன் சுவைக்கிறானோ மௌத்துடைய சுவையும் சுவைத்தே தீருவான். மௌத் இல்லாமல் யாருக்கும் சொர்க்கம் கிடையாது, மௌத் இல்லாமல் யாருக்கும் நரகமும் கிடையாது. அல்லாஹ் எல்லா விஷயத்தையும் இந்த இடத்துல தீர்மானிச்சிருவான். இவன் சொர்க்கவாசி, இவன் நரகவாசி என்கிற முடிவு செஞ்சிருவான். மௌத்து ஹயாத்துங்கிறது அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. வாழக்கூடிய நாட்கள் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட வாழ்க்கை. அதையும் இருக்கக்கூடிய நாட்கள் காலங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. வாழக்கூடிய நாட்கள்ல முஹப்பத்தோடு, அன்போடு, பாசத்தோடு, பிரியத்தோடு ரசூலுல்லாஹ் எந்த அடிப்படையில வாழ சொன்னாங்களோ, எந்த அடிப்படையில வாழணும்னு வாழ்ந்து காமிச்சாங்களோ, தன்னுடைய தலை முடியிலிருந்து கால்ல போற செருப்பு வரைக்கும் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி காட்டிட்டான். தலை முடியில இருந்து கால்ல போற செருப்பு வரைக்கும் இந்த அடிப்படையில தான் இருக்கணும், இதுதான் என்னுடைய வழிமுறை, இதுதான் என்னுடைய சுன்னத் என்பதாக மிக தெளிவான முறையில நமக்கு உபதேசம் செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. வியாபாரத்தை எப்படி செய்யணும், மனைவி மக்களிடத்துல எப்படி பேசணும், கணவன் மனைவி எப்படி இருக்கணும், பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும், எந்த அடிப்படையில சொந்த பந்தங்களை நெருங்கி வாழணும், முகபத்தா வாழணும், எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துட்டான். எதிலையும் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் குறை வைக்கல. ஆனா இன்னைக்கு நாம என்ன செஞ்சிட்டோம், எல்லாத்துலயும் குறை வச்சுட்டோம். எதெல்லாம்